நேற்றைய மேட்சில் csk அணியின் வெற்றியும் kkr அணியின் வெற்றியும் சேர்ந்து இப்போது பிளே ஆஃப் ரேஸிலிருந்து வெளியே போன அணிகளை மீண்டும் பிளே ஆஃப் ரேஸுக்கு இழுத்துவிட்ட சம்பவம். அதுவும் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கும் மும்பை அணிக்கும் கூட இப்போது பிளே ஆஃப் கதவை திறந்துவிட்ட csk கொடுத்த இந்த வாய்ப்பையாவது பயன்படுத்திக்கங்க. மும்பை அணிக்கு ரெட் அலர்ட் கொடுத்த sachin டெண்டுல்கர். அதாவது நேற்று நடைபெற்ற இந்த இரண்டு போட்டிகளும் இந்த சீசனில் நடைபெற்ற மற்ற போட்டிகள் போல 10ஓடு 11 போன்ற போட்டி ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா நேற்று நடந்த இந்த இரண்டு போட்டிகளுடைய ரிசல்ட்டுகளும் இப்போது புள்ளி பட்டியலில் மிகப்பெரிய பூகம்பத்தையே உண்டு பண்ணிருச்சு. ஏன் அப்படின்னா நேற்றைய முன்தினம் வரையிலும் RR அணி, kkr அணி, csk அணி, SRH அணி, லக்னோ அணி போன்ற அணிகளில் ஏதேனும் 4 அணிகள் தான் பிளே ஆஃபுக்குள் போகப் போகிறது என்று அனைவரும் நம்பியிருந்தனர். ஆனால் நேற்று நடைபெற்ற இந்த போட்டிக்கு பிறகு புள்ளி பட்டியலில் உள்ள அனைத்து அணிகளுக்குமே இப்போது பிளே ஆஃபுக்கான கதவுகள் மீண்டும் திறக்கப்பட்டு விட்டது. அதுலேயும் குறிப்பாக பிளே ஆஃபுக்கான வாய்ப்பு 0% கூட இல்லாமல் இருந்த மும்பை அணிக்கே இப்போது பிளே ஆஃப் வாய்ப்பு உருவாகிவிட்டது. ஆமாங்க, நேற்றைய தினம் இரண்டு போட்டிகள் நடைபெற்றது. மதியம் நடைபெற்ற முதல் போட்டியில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி csk அணி சாதனை வெற்றி படைத்திருந்தது. அதே போல நேற்று இரவு நடைபெற்ற இரண்டாவது போட்டியிலும் லக்னோ அணியை அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி kkr அணியும் சாதனை வெற்றியை படைத்திருந்தது. இந்த போட்டிகளுக்கு முன்பு வரையிலும் பிளே ஆஃபுக்கான புள்ளிகள் 16 புள்ளிகள் வரை போகலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது ஏதாவது ஒரு அணி மட்டும் 12 புள்ளிகள் அல்லது 14 புள்ளிகள் பெற்றாலே பிளே ஆஃபுக்குள் போக முடியும் என்ற சூழல் உருவாகிவிட்டது. அதற்கு காரணம் ஒரே ஒரு விஷயந்தாங்க. அது என்னன்னா, இனி வரும் போட்டியில் SRH அணிக்கும் லக்னோ அணிக்கும் இடையே நேரடியாக ஒரு போட்டி இருக்கிறது. இந்த போட்டி தான் இந்த புள்ளி பட்டியலோட டேர்னிங் பாயிண்டே. ஏனென்றால் நேற்று மட்டும் லக்னோ அணி வின் பண்ணியிருந்தாங்கன்னா 14 புள்ளிகள் போயிருப்பாங்க. அடுத்ததா SRHும் அடுத்து இருக்கிறவங்களுக்கு 4 போட்டிகளில் ஏதாவது ஒன்றில் ஜெயிச்சாலே 14 புள்ளிகளுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ என்னன்னா, புள்ளிப்பட்டியலில் 3 இடத்துல இருக்கிற இந்த அணிகளை பற்றி விவாதமே வேணாங்க. ஏன்னா இவங்களோட பிளே ஆஃப் சான்ஸு ஏற்கனவே உறுதியாயிருச்சு. இப்போ கடைசி இடமான 4வது இடத்துக்கு எந்த அணி வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போது கேள்வியே. உதாரணத்துக்கு இப்போது இந்த 4வது இடத்துக்கான போட்டியே இந்த இரண்டு அணிகளுக்கு முன்னதானே வச்சுக்கோங்களேன். இதில் இந்த ரெண்டு அணிகளும் தொடர்ச்சியாக தோல்வியை தழுவினாலே ஒரு அணி மட்டும்தான் 14 புள்ளிகளை பெற முடியும். ஏன்னா SRHக்கும் லக்னோவுக்கும் இடையே நேரடியான போட்டி ஒன்று இருக்குது. ஆக அதில் எந்த அணி ஜெயித்தாலும் நேரடியாக 14 புள்ளிகளுக்கு போயிடுவாங்க. அதே சமயம் நம்ம CSKவும் அடுத்து வர்ற போட்டிகளில் ஒருவேளை தொடர்ச்சியாக தோல்வியை தழுவி அதே சமயம் மும்பை அணி அடுத்து வர்ற 3 போட்டியிலையும் ஜெயிச்சிட்டாங்கன்னா மும்பை அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாயிரும். ஆகவே மும்பை அணியோட பிளே ஆஃப் குடும்பி என்பது இப்போது நேரடியாக நம்ம csk கையில் தான் இருக்குது. அதே போல் மற்ற இந்த அணிகளின் பிளே ஆஃப் குடும்பி என்பது SRH மற்றும் லக்னோ அணி கையில் தான் இருக்குங்க.
மேலும் நேற்று போட்டியில் நம்ம csk அணி மரணத்தனமான கம்பேக் கொடுத்து அபாரமாக வெற்றி பெற்றிருந்தாங்க. அதை பற்றி பேசி மும்பை அணிக்கு சில அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறாராம் நம்ம sachin டெண்டுல்கர். எப்பேற்பட்ட சூழலிலும் கம்பேக் கொடுக்க முடியும் என்பதை நம்ம csk அணியை சுட்டிக்காட்டி பேசி, அதே சமயம் மும்பை அணிக்கு இன்னமும் மேத்தமேட்டிக்கலாக பிளே ஆஃப் வாய்ப்பு இருப்பதை பற்றியும் பேசி மும்பை அணி வீரர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறாராம் sachin டெண்டுல்கர். சரி, நீங்க சொல்லுங்க, புள்ளி பட்டியலில் இப்ப இருக்கும் இந்த சூழ்நிலையிலிருந்து இதில் எந்தெந்த அணிகளுக்கு பிளே ஆஃபுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.